Life time science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறது என்ன கேட்டாங்க, இப்போ பொதுவாக ஒரு ஜாதகத்தில் யோக அமைப்புகள் அப்படிங்கிறது அரசியல் யோக அமைப்புகள்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அரசியல் யோக அமைப்புகளுக்கு பௌர்ணமி ரொம்ப முக்கியம். நான் சொல்ல வர டாப்பிக்கும் ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தபடியாக பொதுவாங்க ஒருத்தவங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து கடைசி காலம் வரைக்கும் அவங்க சுகபோகமாகவோ, சுகபோகங்கிறது கூட ரெண்டாவதுங்க. முதல்ல அவங்களுக்கு இருக்க இடம், அதாவது வீடு வாசல், அதாவது உண்ண உணவு, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சாப்பிட்றதுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக உடை, அவங்க எந்த நேரத்துக்கு எங்கே போகும்போது என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, இது எல்லாம் ஒருத்தங்களுக்கு ரொம்ப முக்கியமான மூணு விஷயம். இந்த விஷயம், இந்த மூணு விஷயமும் ஒரு ஜாதகத்தில் இருக்கணுங்க. நம்ம பார்க்குறோம், நிறைய பேரை பார்க்குறோம். ஒரு சில நேரங்களில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க, ஒரு சிலர் திடீர்னு பணக்காரலாகி கீழே வந்துடுறாங்க, ஒருத்தங்க வாழ்க்கை பூராமே கஷ்டப்படுறாங்க, ஒரு சிலர் வாழ்க்கை பூரா நல்லா இருக்காங்க, பணத்தோடு இருக்கிறாங்க, ஆனால் நிம்மதியாக இல்லை. நான் சொன்ன மூணும் கண்டினியூஸாக கிடைக்கிறதும் இல்லை. சரி, இது மூணும் கண்டினியூஸாக கிடைக்கிற மாதிரியும் அவங்க சுகபோகமாக, அதாவது இந்த நான் சொன்ன மூணு, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இந்த மூணும் நல்லா கிடைச்ச செல்வந்தரா வாழ்கிறவங்க ஜாதகத்தில் எப்படி இருப்போம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் இதில் சொல்லிடுறேன். அரசியலுக்கும் இது ஒத்து வரும், அதுக்கும் சொல்லிடுறேன். அதையும் சேர்த்து தான் நான் இப்போ சொல்ல போகிறேன் இதில். இப்போது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், குருவும் சுக்கிரனும் ஒளி கிரகங்கள். அந்த ஒளி கிரகங்கள் மூலமாக தான் நம்மளுக்கு இங்கே பொருளாதாரம் கிடைக்குது. பொருளாதாரத்தை வச்சு தாங்க அந்த பூமியில் வாழ முடியும். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இங்கே பொருள் இல்லைன்னா இங்கே ஒன்றும் வேலையாகாது. அந்த பொருள் கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த வெளிச்சம் கிடைக்கும். வெளிச்சம்னா வெளிச்சம் மூலமாக தான் நம்மளுக்கு பொருளாதாரம் கிடைக்கும். அந்த வெளிச்சம்னா யார்? சுப கிரகங்கள் தான் அதை கொடுக்கணும். அதில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது குருவும் சுக்கிரனும் சொல்லியிருந்தேன். இன்னொரு முக்கியமான விஷயம் சந்திரனையும் நான் சொல்லியிருந்தேன். வளர்பிறை சந்திரனா இருந்தால், பௌர்ணமி சந்திரனா இருந்தால் யோகம்னு. அப்படி இருந்தால் அரசியல்லையும் சொல்லிப்பாங்க. அவங்களுக்கு பொதுவாக அரசியலுக்கு மற்ற கிரகங்கள் சரியில்லைன்னா ஓரளவுக்கு அவங்க செட்டில் ஆகி இருப்பாங்க, எல்லா பொருளும் கிடைக்கும். அரசியலில் மட்டும் இல்லாமல் இருப்பாங்க. அதுக்குண்டான அமைப்புகளையும் இப்போ நான் வந்து சார்ட்டில் காட்டுறேன். இப்போ மெயினான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திரனை சூரியன் பார்க்க, அதாவது அதுக்கு பேர் தான் பௌர்ணமி. பௌர்ணமியில் பார்க்கும்போது அந்த அவங்க பிறக்கிறவங்களுக்கு அந்த யோகம் கிடைக்கும். இதுதாங்க விஷயம். நீங்கள் பௌர்ணமியில் பிறந்தவங்களா? பௌர்ணமி இல்லைங்க, நான் பௌர்ணமிக்கு மொதல் நாள் பிறந்தேங்க, இல்லை நான் பௌர்ணமிக்கு மறுநாள், தப்பு கிடையாது. இந்த மூணு நாளைக்குமே அந்த பவர் உண்டுங்க. பௌர்ணமிக்கு மொதல் நாளும் அந்த பவர் உண்டு, சதுர்த்தசி திதி அன்னைக்கும் பவர் உண்டு, பௌர்ணமி அன்னைக்கும் பவர் உண்டு, பிரதமை திதிக்கும் பவர் உண்டு. இந்த மூணு திதியிலே பிறந்திருந்தாலும் அவர் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே தான் இருப்பார் அவர் சந்திரன். அப்படி இருக்க அது முழு பலனை அவங்களுக்கு வழங்கும். இப்போ அது வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டில் சந்திரனும் சூரியன் தான் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும், அரசியலுக்கு வரதா இருந்தால் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன்.
1, 2, 3ஆம். இதுதாங்க டேட்ல தான் வந்து மதுரையில கள்ளழகர் ஆத்துல இறக்குறது. அந்த இல்லைங்க, அவங்க விசா நட்சத்திரத்துல வாங்கிக்க முடியும். அவர் ஸ்ட்ராங்கா இல்லைன்னா அந்த பொருளை எப்படி அவர் கையில வாங்குவார்? அதான் அப்போ கொடுக்கறத வாங்குறதுக்கும் இதுல ரெண்டு விஷயம் சொல்ல வர்றேன். இந்த உயிர் வந்து இந்த இடத்துல இருக்கும்போது அவங்க எடுத்ததுல ஜெயிப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியா பாருங்க, இந்த செவ்வாய் எங்க இருக்காரு பாத்தீங்களா? சூரியனோட வீட்டுல. இந்த செவ்வாய் இருக்கும் வீட்டை 6ல உச்சம்.
பாருங்க, இப்படி அமையணும். இப்படி அமைஞ்சா அரசியல்ல பயங்கர யோகத்தை கொடுத்துரும். அதே சமயம் பொது வாழ்க்கையிலையும் இருக்கிறதுலையும் சரி, பொதுவாக உங்க வந்து எல்லா வசதிகளும் கிடைக்கும். எப்படிங்க? நீங்க இந்த செவ்வாய் அரசியல்லாம் விட்டுருக்கங்க, பொதுவாக சூரியன் சந்திரனை மட்டும் எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பௌர்ணமியில பிறக்கிறவங்களுக்கு பிறப்புலே அவங்களுக்கு எல்லா சொத்து பத்தெல்லாம் இருக்கும். சாப்பாடு, துணிமணி எப்பவுமே பஞ்சம் இருக்கு. மற்றபடி இவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை, மற்றபடி குழந்தைகள், மற்றபடி சமுதாய கூடுதல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மற்ற லக்ன, இந்த லக்னத்திற்கு கிரகங்கள் எப்படி உட்கார்ந்துருக்கோ அதை மாதிரி அமையும், அவ்வளவுதான். மற்றபடி இந்த மூணுக்கும் அவங்களுக்கு எப்பவுமே பிரச்சனை வராது இறப்பு காலம் வரைக்கும். இதுதாங்க இந்த பௌர்ணமி யோகத்தோட அமைப்பு. இது வந்து நான் இப்போ போட்டிருக்கிறது சித்ரா பௌர்ணமிக்கு போட்டிருக்கேன். நான் ஒவ்வொரு பௌர்ணமியும் அடுத்தடுத்த இடையில நான் வீடியோவில் சொல்கிறேன். இங்கேருந்து வந்தால் இது வைகாசி விசாகம், இது வந்து ஆணி மூலம், இந்த மாதிரி இருக்கணும். சந்திரனுக்கு 7ல சூரியன், பௌர்ணமி, இது வந்து மிகப்பெரிய யோகம். சரி, அடுத்து நம்ம அரசியலுக்கே வருவோம். அரசியலுக்கு வரும்போது 10ஆம் இடத்துல லக்னாதிபதி திக்பலம் அடைகிறது சரியான யோகங்க. இந்த பௌர்ணமியில பிறந்து இந்த செவ்வாய் திசை வரும்போது இவர் அரசியலில் ஜொலிப்பாரு. இது தாங்க விஷயம். சந்திர திசையா இருந்தாலும் நல்லா இருக்கும், செவ்வாய் திசையா இருந்தாலும் நல்லா இருக்கும். கொடி கட்டி பறப்பாருங்க. சூரிய திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை அடுத்தடுத்து வரும். இப்படி வரணும். இதுதான் அமைப்புங்கிறது. சூரிய திசை, அடுத்தது சந்திர திசை, அதுக்கு அடுத்தது செவ்வாய் திசை, இப்படிதான் வரும். சூரியனுக்கு அடுத்து சந்திரன், சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய், இப்படி வந்துடும். இப்படி வரும்போது அவங்க கொடி கட்டி பறப்பாங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கா? முதல் விஷயம் நான் திருப்பி சொல்லிடுறேன். நான் முதல்ல பௌர்ணமியை பற்றி ஃபர்ஸ்ட் பேசிட்டேன். அதே சமயம் அரசியலுக்கும் அது வேணும். பத்தாவதுக்கு அரசியலையும் ஜொலிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இதுவும் வேணும். அது கூட இவர் பாருங்க இப்படி உட்கார்ந்துருக்காங்க. நான் 3ஆம் இடத்துல சனி போட்டிருக்கேன். முதலே சொன்னேன், நான் இப்போ சொல்றேன்னு. 3ஆம் இடத்துல ஏன் சனி போட்டிருக்கேன்னா, இவங்க தான் மக்கள் தொடர்பு, சனி தான் மக்கள் தொடர்பு. அவர் பாருங்க, சனி செவ்வாயை பார்க்கல, செவ்வாய் சனியை பார்க்கல, ஆனா ரெண்டு பேரும் வலுவா இருக்காங்க. இப்படி இருக்கணுங்க. இதுதாங்க நான் இன்னொன்று ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கேந்திரத்துல சனி வரணும்னு வந்திருக்காரு. அவரும் ஆட்சி. இப்படி அமையணும். இப்படி அமைஞ்சா அரசியல்ல ஜொலிப்பாங்க. பொதுவாகவும் அவங்களுக்கு எல்லா பொருளும் நல்லா கிடைக்கும். கொடுத்து வச்ச ஜாதகம்னு சொல்றேன் பார்த்தீங்களா? கொடுத்து வச்ச ஜாதகம்னு சொல்றதுல முதல் விஷயம் வந்து பௌர்ணமி யோகம். அதுக்கப்புறம் தான் மற்ற கிரகங்களை. இந்த சுக்கிரன் புதனை எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னா, சுக்கிரனை புதனை இவங்க பார்க்கல, சூரியன் சந்திரன் பார்க்காம இருக்கிறது நல்லது, அவங்களும் ஆட்சி அடைகிறது நல்லதுங்கிறக்காக அதை போட்டிருக்கேன். அது ஜாதகத்தை பொறுத்து மாறும், அது அப்புறம் பார்த்துக்கலாம். இது வந்து அடுத்ததை பார்த்துக்கலாம். இது மட்டும் தான் நான் மெயினாக சொல்கிறேன். இப்படி இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் திருப்பியும் சொல்லிடுறேன், பௌர்ணமி ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், இதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டாலே அவங்க ஜாதகம் சூப்பர் ஜாதகம். உங்கள் ஜாதகத்தில் சந்திரனுக்கு 7ல சூரியன் இருக்காரான்னு பாருங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையை நான் சொன்னதை அப்படியே ரிப்பீட் பண்ணி பாருங்க, தெரியும். நீங்கள் வந்து பிறந்ததுலேருந்தே உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கும். எப்படி கிடைச்சிட்டு இருக்குங்க? நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன்னு நான் சொல்லவே இல்லையே. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளவுதான். நான் அடுத்த வீடியோவில் அடுத்த பௌர்ணமி விஷயத்தில் போட்டு. Okay, thanks.